ஹாய், ஹலோ, வணக்கம். நாம் வந்து 90s kids உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த நாடகம் வந்து தெரியும். அவங்களாம் நான்லாம் வந்து இந்த நாடகம் பார்க்குறப்ப, அப்பா எத்தனை வீடு தெரியுமா போவேன், வீடு வீடாக. அப்போல்லாம் டிவி வந்து யார் வீட்லேயுமே இருக்காது, யாராவது ஒரு சில வீட்டில் தான் இருக்கும். இந்த டிவியை பார்க்கறத்துக்கு நான் வந்து அவ்வளோ சின்ன பிள்ளையில திட்டு வாங்கி, அடி வாங்கி, ஒத்த வாங்கி எங்கள் தாத்தா விடவே மாட்டார். போனேன். இந்த நாடகம் பாருங்கள், எப்படி பிடிச்சிருக்கா இல்லையா? இந்த நாடகத்துக்கு எத்தனை பேர் அப்போயெல்லாம் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகி இருந்தீங்க அப்படின்னு. ஒரு கணவர் அடி வாங்குறத ஒரு மனைவியால் தாங்க முடியல. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த கணவர் அடித்தா மனைவிக்கு கோபம் வரும்? இந்த அளவுக்கு ஒரு வெட்டுற லெவலுக்கு இறங்குறாங்கன்னா பார்த்துக்குங்க, அப்போ எந்த அளவுக்கு வந்து மருமக இருக்கா, மனைவி இருக்கான்னு. இதே மாதிரி நான் இருந்தப்பெல்லாம் மாமியார் கொடுமை, மருமக கொடுமை, மாமியார் மருமகளை அடிக்கிறது, மருமக மாமியார் அடிக்கிறது, மண்ணெண்ணெயை ஊற்றி கொளுத்திக்கிறது, வெட்டுறது, குத்துறது, இதெல்லாம் வந்து அப்போ நடந்துச்சு. ஆனால் இப்போ கணவர் ஒரு அடி அடித்தாலே உடனே ஸ்டேஷனில் போய் நின்றுறாங்க. மாமியார் தப்பு பண்ணால் மனைவி ஸ்பாட்லேயே எல்லா தண்டனையும் கொடுத்துருது. இல்லையா மாமியார் கொடுமைன்னு சொல்கிறாங்க. மாமியார்களுக்கு வேலையே இல்லாமல் போச்சு இந்த டயத்தில். ஏன்னா எல்லாம் லவ் பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க தனி குடித்தனம் போயிட்டாங்க. கூட்டு குடும்பம் இதே மாதிரி அண்ணன் தம்பி, உற்றார் உறவினர், கொழுந்தியா, நாத்தனா, மச்சினிச்சி எல்லாரும் கலந்து இருக்கிற வீடு இப்போ கிடையவே கிடையாது. இந்த நாடகம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு? இந்த நாடகத்துக்கு யாரெல்லாம் விரும்பி பார்த்தீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அர்ச்சனா கேரக்டரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த செல்வம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அவர் பேர் சஞ்சீவ். எனக்கு வந்து அப்போ சீரியலில் ரொம்ப பிடிச்ச நடிகர்னால் வந்து அந்த சஞ்சீவ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக நடிப்பார். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரை வந்து அப்படியே நேச்சுரலாக எடுத்து பண்ணுவார் அவர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ ஆக்ரோஷமாக. உண்மையிலே எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா இப்படி தாங்க நான் எடுப்பேன். என்ன கையில் கட்டைக்குன்னே தெரியாது, டக்குன்னு எடுத்துருவேன். அதே மாதிரி இந்த மாதிரி சீரியல்லாம் பார்த்து தான் உண்மையிலே எனக்கு வந்து பெண்ணா எவ்வளோ ஒரு தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறது. தென்றல்னு ஒரு சீரியல் வந்துச்சு, அதெல்லாம் வந்து செம்ம. கோலங்கள், அப்புறம் வந்து ராதிகா மேம் நடித்த ஒரு சீரியல் சித்தி, அதெல்லாம் வந்து செம்ம. பெண்கள் வந்து எதுலேயும் வந்து முடங்கி உட்காரக்கூடாது அப்படிங்கிறத அந்த சீரியல்லாம் வந்து ஒரு துணிச்சல் கொடுத்தது பெண்களுக்கு. உண்மையிலேயே அதெல்லாம் பார்த்து தானோ என்னமோ எனக்கு வந்து தைரியம் வந்து அதிகமாக இருக்குது. பாருங்கள், பிடிச்சிருக்கா சேனல் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.